ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள். சத்திய வசனம் எங்கள் வாழ்க்கையிலே எப்பொழுதுமே ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறது என்பதுக்காக ஆண்டவருக்கு நன்றி கூறுகிறேன். இந்த பயணம் உங்கள் வாழ்க்கையில் இன்னும் சிறப்பாக வரவும் நீங்கள் மற்ற நண்பர்களுக்கும் இதை பற்றி சொல்லலாம். இந்த சத்தியவசனம் நிறைய பேருக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருவதற்கு அது ஒரு வாய்ப்பாக இருக்கும். எப்படி நேர்மையாக வாழ்கிறது பிரியமானவர்களே? எப்படி நேர்மையாக வாழ்கிறது? இன்றைக்கு நான் நேர்மையாக வாழ முடியுமா? இன்றைக்கி நான் நேர்மையாக வாழ முடியுமா? இந்த கேள்வி நிறைய பேருக்குள்ள இருக்குது. ஏன்னா நேர்மையாக இருக்கிறவர்கள் அவர்கள் உண்மையாக இருக்க முடியாது என்று சொல்கிறாங்க. ஏன்னா எப்படியோ நாங்கள் சாமர்த்தியமாக வாழ்கிறதுக்கு இன்றைக்கு நாங்கள் படிக்கணும். ஆனால் வேதம் எங்களுக்கு சாமர்த்தியமாக வாழுவது எப்படி என்றால் சத்தியத்தோடு இருந்தால் மாத்திரம்தான் ஒரு மனுஷன் சாமர்த்தியமாக வாழ முடியும் என்று சொல்லுது. ஆனால் இந்த உலகத்தில் அது ரெண்டு விதமான போராட்டமும் இருக்குது. நான் ஒரு பட்டிமன்றத்தை கொஞ்ச நாளைக்கு முன்னாலே நான் பார்த்துருக்கேன். சத்தியத்தோடைய வாழ்வதா சாமர்த்தியமாக வாழ்வதான்னு. ஸோ சாமர்த்தியமாக வாழ்வதுக்கு ஒரு மனுஷன் எப்பொழுதுமே அவனுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அவனால் சாமர்த்தியமாக இல்லாத போனால் அவனால் இந்த உலகத்திலே வெற்றி கொள்ள முடியாது, உலகத்திலே அவனாலே தெளிவாக இருக்க முடியாது என்ற ஒரு பக்கம் ஒன்று இருக்கிறது. ஆனால் இந்த பகுதியிலே நாங்கள் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிற ஒருவரை பற்றி, அவருடைய வாழ்க்கையிலே அவர் தெளிவாக இருந்தார், அவர் உண்மைத்துவத்தோடு இருந்தார், நேர்மையோடு இருந்தார். அது காரணம் அவருடைய வாழ்க்கையிலே அவருக்கு கடவுளை பற்றி வைத்திருந்த அந்த கருத்து. யாரு இந்த நபர் என்று கேட்டால், தானியேல் என்ற ஒரு இளைஞன், அவனோடு சுற்றியிருந்த அவனுடைய நெருக்கமான 3 இளைஞர்கள், அவங்க அத்தனை பேருக்கும் கடவுளுக்கு மேலே அலாதி பிரியமாக இருந்தது. அதனால் எந்த சூழல் வந்தாலும் கடவுளுக்கு முன்பாக உத்தமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு பக்கம்தான் இருந்தது. என்னால் கடவுள் என்பவர் உத்தமமானவர், அவர் எந்த விதத்திலேயும் கலங்கம் இல்லாதவர் என்பதை அவர்கள் ருசி பார்த்திருந்தார்கள். அதனாலே கடவுளுடைய குணாதிசயத்தை அவருடைய வாழ்க்கையிலே வெளிப்படுத்த விரும்பினார்கள். அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்தது. அவர்களுக்கு வாய்ப்பு வந்த பொழுது அவர்கள் இடம்பெயர வைக்கப்பட்டாங்க. அதுக்கு பிறகு அவர்கள் புது சூழலே அவர்கள் படித்தார்கள், பயிற்சிகளை பெற்றார்கள். அந்த பயிற்சிகளோடு அவர்கள் உத்தமமாக வாழ்வதற்கு அவர்கள் தங்களை ஒப்பு கொடுத்தாங்களாம். இந்த முதலாவது அதிகாரத்தில் டானியலை பார்க்கிற நேரம் 17வது வசனத்திலே அங்கே அரசன் அவர்கள் அத்தனை பேரையும் கூப்பிடுறார். ஒரு பயிற்சிக்கு பிறகு தனக்கு முன்பாக யார் யாருக்கெல்லாம் பயிற்சி கொடுத்தாரோ அந்த பயிற்சி கொடுத்த அத்தனை பேரையும் அவர் தனக்கு முன்பாக கொண்டு வந்தார். கொண்டு வந்த பொழுது அவர்களை பார்த்தார். அவர்களிலே இந்த குறிப்பிட்ட தானியேலும் அவனை சார்ந்த நண்பர்களும் விசேஷமானவர்கள்.
என்ன சொல்கிறார்? அவர்கள் 10 மடங்கு சிறப்புடையவர்களாக அரசன் இவர்களை கண்டான் என்ற இந்த வார்த்தையை தான் நாங்கள் பார்க்கிறோம் 20வது வசனத்தில், முதலாவது அதிகாரத்தில். ஏன் சுற்றி இருக்கிற அவங்களுடைய மற்றவருடைய வாழ்க்கையில் பார்க்குற பொழுது அதுக்கும் இவர்களுடைய வாழ்க்கைக்கும் வித்தியாசம் இருந்தது. பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவை பின்பற்றுகிற பொழுது உங்கள் வாழ்க்கையும் பெரிய வித்தியாசமானதாக இருக்கிறது அவசியம். அது இருக்கணும், இருக்கும் என்பது தான் சர்வ நிச்சயமானது. ஏன் கடவுளை பின்பற்றுகிற பொழுது, சத்தியத்தை பின்பற்றுகிற பொழுது, சத்தியம் எங்களுக்கு வாழ்வதற்கான சரியான தெரிவை எடுக்க உதவி செய்கிறது. சரியான வாழும் முறையை நாங்கள் பின்பற்றுவதற்கு எங்களுக்கு உதவி செய்கிறது. அதே நேரத்தில் அது ஒரு வாய்ப்பு. என்ன வாய்ப்பு? சத்தியத்தை பின்பற்றுகிற பொழுது கடவுள் நம்மோட இருக்கிறார் என்ற செய்தியை இந்த உலகம் அறிந்து கொள்கிறது. அதனாலே இந்த உலகத்தில் இருக்கிற நண்பர்கள் நண்பிகள் அத்தனை பேரும் இந்த கர்த்தரை நோக்கி திரும்புவதற்கு அதுவே ஒரு வாய்ப்பாக இருந்தது. ஆகவே இங்கே பயமில்லாமல் அவர்கள் கடவுளை பின்பற்றுவதற்கு தீர்மானத்தை எடுத்தார்கள். இந்த சத்தியம் அதைத்தான் சொல்கிறது. முதலாவது அதிகாரம் 8வது வசனத்திலே அவர்கள் பயப்படவே இல்லை. ஐயோ, இந்த சமுதாயத்தில் சுற்றி இருக்கிறவர்கள் எல்லாம் என்னெல்லாம் சொல்லுவாங்களோ, நான் இந்த தீர்மானத்தை பின்பற்றினால் என்று அந்த விஷயத்துக்கு விடவே இல்லை. அவர்கள் பயப்படாமல் கர்த்தருடைய பக்கத்திலே நிற்பதற்கு தங்களை ஒப்பு கொடுத்தார்கள். ஸோ அதே நேரத்தில் சரியான விஷயத்தை செய்வதற்கு அவர்கள் ஒப்பு கொடுத்தார்கள். மற்றவர்களை பிரியப்படுத்த அல்ல, கர்த்தரை பிரியப்படுத்த அவர்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தார்கள். சில நேரத்தில் நாங்கள் இந்த நேரத்தில் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறோம். சில நேரத்தில் எங்களை சுற்றி இருக்கிற ஜனங்கள் இருக்கிறாங்க, அவங்களோடு சேர்ந்து நாங்கள் அவர்களோடு சேர்ந்து வாழுகிற ஒரு வாழ்க்கையை வாழ நாங்கள் பழகி இருக்கிறோம். என்ன செய்கிறது, சுற்றுப்புறத்தில் இருக்கிறவங்களாம் அப்படி இருக்காங்களே, நாங்களும் அந்த மாதிரி தான் நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லுகிற நபர்களை நான் நிறைய பேரை கேள்விப்பட்டிருக்கிறேன், பார்த்தும் இருக்கிறேன். ஆனால் தானியேலும் அவருடைய நண்பர்களும் சுற்றி இருக்கிறவர்கள் எப்படியும் வாழ்ந்துட்டு போகட்டும், ஆனால் நானோ கர்த்தரை சேவிப்பேன், நானோ கர்த்தரிடத்திலே தங்குவேன் என்று உறுதியாக அவர்கள் இருந்தார்கள். அதனாலே அவனுடைய வாழ்க்கை மற்றவர்கள் அத்தனை பேரை விட 10 மடங்கு, 1 2 கிடையாது பிரியமானவர்களே, 10 மடங்கு சிறப்பானவர்களாக அவர்கள் இருந்தார்கள். கர்த்தர் எனக்கும் உங்களுக்கும் அந்த வாய்ப்பை இன்றைக்கு தந்திருக்கிறார். வாய்ப்பை தந்திருக்கிறார். இந்த உலகம் கர்த்தரை அறிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு. அது காரணம், இந்த மனிதர்கள் அத்தனை பேரும், இளைஞர்கள் அத்தனை பேரும் முழுவதுமாக தங்களை அர்ப்பணித்திருந்தார்கள், கீழ்ப்படிந்தார்கள். இந்த கீழ்ப்படிவானது என்ன செய்கிறது? அது அவர்களிடத்திலே ஒரு பாதுகாப்பை கொடுக்கிறது. நீங்கள் நீதிமொழிகள் 16வது அதிகாரம் 7வது வசனத்தை வாசிக்க கூடுமா இருந்தால், அங்கே கடவுளிடத்திலே அர்ப்பணித்து தங்களுக்கு அவரிடத்திலே ஒப்பு கொடுக்கிற பொழுது அவருடைய பாதுகாப்பு எங்களிடத்திலே இருக்கிறதாம். அவர் எங்களை பாதுகாக்கிறார். ஆச்சரியம் பண்ணவங்களை, இந்த நாளிலேயும் ஆண்டவர் என்னையும் உங்களையும் பாதுகாக்க வல்லவர். அதனால இந்த தானியேலிடத்திலேயும் அவனுடைய நண்பரிடத்திலேயும் நாங்கள் படிக்கக்கூடிய ஒரு பாடம் உண்டு. இந்த முதலாவது அதிகாரத்தை நான் வாசிக்கிற பொழுது பிரியமானவர்களை, தானியேல் புஸ்தகத்தை அங்கே கடவுள் அவர்களை வித்தியாசமாக பயன்படுத்தினார். ஒன்று அவர்களுடைய தெரிவு. அந்த தெரிவு ஒரு வெற்றிகரமான வாழ்க்கைக்கு அவர்களை நகர்த்திற்று. அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் மட்டுமல்ல, வேலை செய்கிற இடத்திலே கூட தெளிவாக அவர்கள் இருந்தார்கள். நான் கர்த்தருக்காக வாழ்வேன் என்ற தெளிவான தீர்மானத்தை அவர்கள் எடுத்தார்கள். இன்னும் ஒன்று, அவர்களிடத்தில் ஒரு தெளிவான பார்வை இருந்தது, தரிசனம் இருந்தது. அந்த தரிசனம் என்னவென்று சொன்னால், அவர்கள் தெளிவாக பேசுவதற்கு, கர்த்தருக்கோடே தாங்கள் வாழுகின்ற வாழ்க்கையிலே அவர்கள் தெளிவாக பேசுவதற்கு அவர்கள் கற்றுக்கொண்டார்கள். அவங்களுக்கு நிறைய ட்ரைனிங் கிடைச்சிது. ஆனால் அந்த ட்ரைனிங் எல்லாவற்றையும் விட அவர்கள் தெளிவாக அவர்கள் நிலைத்து நின்று போல்டாக அவர்கள் பேசின, கர்த்தருக்காக பேசினது நின்றது. அது ஒரு ஆச்சரியமானது. அது காரணம் அவர்களுடைய தெரிவு, அவருடைய விசுவாசம். அது மட்டுமில்லை, அவர்கள் அந்த நாளிலே ஒரு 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 துஷ்பிரயோகங்கள் நடக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. ஆனால் அதிலே ஒன்றிலேயும் அவர்கள் இடம் கொடுக்கவே இல்லை. தங்களுடைய வாழ்க்கையை அந்த துஷ்பிரயோகங்களுக்குள்ளே அவர்கள் கொடுக்கவில்லை. ஒருவேளை இன்றைக்கு எங்களுடைய நாடுகளில் மட்டுமல்ல, உலகளவிலேயே துஷ்பிரயோகம் என்பது ஒரு பெரிய ஒரு பேச்சாக இருக்கிறது. ஒருவேளை உட்கார்ந்து இருக்கிறீங்களா, இதை பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? ஏதோ ஒரு விதத்தில் நானும் நீங்களும் துஷ்பிரயோகம் செய்கிறோமா? அந்த துஷ்பிரயோகங்கள் எப்படி வரக்கூடும்? அதிலே நான் தவிர்க்கக்கூடிய பக்கங்கள் எல்லாவற்றையும் நான் தவிர்த்து இந்த சமுதாயம் அத்தனையும் நன்மை அடையத்தக்கதாக நான் கடவுளிடத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறது அவசியம். துஷ்பிரயோகம் ஒன்றுமில்லை. அதே நேரத்திலே அவர்கள் இந்த பணத்தோடையும் அதே நேரத்திலே அந்த நேரத்திலே மணி அண்ட் பவர், அது ரெண்டுக்கும் அவர்கள் தங்களை விட்டு கொடுக்கவே இல்லை. கர்த்தருக்குள்ளே அவர்கள் விட்டு கொடுத்தார்கள். இன்றைக்கு நிறைய பேருக்கு இந்த மணி, இந்த பவர், அதுக்காக அங்கலாய்த்து கொண்டிருக்கிற ஏராளமான மக்கள் கூட்டம் உண்டு. இதை பார்த்து கொண்டிருக்கிறீங்களா பிரியமானவர்களே? அது எங்களை அகன்று போகட்டும். அது இருந்தால் எங்கள் வாழ்க்கை மோசமானதாக மாறும். அது ஒரு சாபமாக மாறுறதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஆனால் தானியேலுக்கும் அவனுடைய நண்பர்களுக்கும் அந்த மணி அண்ட் பவர், அந்த வல்லமை, அந்த அதிகாரம், அதுக்குள்ளே அவர்கள் விழுந்து போகவே இல்லை. கர்த்தருடைய தெளிவான பார்வைக்குள்ளே தங்களை வைத்து கொண்டார்கள். கர்த்தருடைய சித்தம் நடக்க தங்களுடைய வாழ்க்கையை முழுவதுமாக அவர்கள் ஒப்பு கொடுத்தார்கள். இன்றைக்கு நாங்கள் ஜெபிப்போமா? ஆண்டவரே, நானும் இந்த நாளிலே தானியேலை போல துஷ்பிரயோகம் எதுக்கும் நான் விட்டு கொடுக்காமல் நேர்மையின் பக்கம் வாழ நான் என்னை ஒப்புக் கொடுக்கிறேன் என்று நாங்கள் ஒப்புக் கொடுத்து ஜெபி.